ஒரு காலத்துல அடக்குமுறை மூலம் அழிக்கப்பட்ட இனம் இப்ப அரசியல்வாதிகளின் வாக்குறுதிகளை நம்பி அந்த வாக்குறுதி நிறைவேறும் என்று இறுதி வரைக்கும் போராடி மாண்டு போகின்ற ஒரு துப்பாக்கிய நிலைதான் இப்ப வரைக்கும் இருக்கா என்பதுதான் அரசியல் கைதி ஆனந்த சுதாகரன் அவர்களுடைய குடும்ப பின்னணியில் சொல்லி நிற்கின்றது. அந்த குடும்பம், அந்த பிள்ளைகள் மீண்டும் ஒரு பெரிய இழப்பை சந்தித்து இனி யாரோடு அவர்கள் பாதுகாப்பாக இருப்பார்கள் என்ற கேள்வியை இந்த அரசாங்கத்துக்கு எழுப்பி நிற்கின்றது. இன்னொரு பக்கமாக தமிழ் மக்களுடைய உரிமைகள் இலங்கையில் ஒவ்வொன்றாக பறிக்கப்படுகின்ற நேரம் அதே உரிமைகள் வேறு நாடுகளில் தமிழ் மக்களுக்கு கிடைக்கின்ற நிலைமையும் இப்போ உருவாகி இருக்கிறது. முக்கியமாக கனடாவில் தமிழ் தேசிய கொடி அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த முக்கியமான நிகழ்வுகள் பற்றி தான் இன்றைய நாள் இந்த காணொலியில பார்க்க போறோம். முதல் முறை என்னுடைய காணொலி பார்க்குறீங்களா இருந்தால் என்னுடைய பேர் Kayal baskaran. இலங்கையில உள்நாட்டு யுத்தத்துக்கு பிறகு கைது செய்யப்பட்ட தமிழர்கள் அரசியல் கைதிகளாக இப்ப வரைக்கும் சிறைவசத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாங்க. இதுல பல பேருடைய வழக்கு முடிந்ததுக்கு பிறகும் அவர்கள் சிறையில இருக்கிறார்கள். இது ஒரு பெரிய விவாதமாகவே இப்ப வரைக்கும் நடக்குது. முக்கியமா இலங்கையினுடைய தமிழ் அரசியல் இந்த அரசியல் கைதிகளுடைய விடுதலையை சுற்றியும் பயணித்துக் கொண்டிருக்கிறது என்பதையும் நாங்கள் அறிந்த விஷயம். இந்த சூழ்நிலையில 2018ஆம் ஆண்டு அதிகளவாக உச்சரிக்கப்பட்டு கவனத்தை ஈர்த்த ஒரு பெயர் தான் ஆனந்த சுதாகரன். காரணம், அவருடைய மனைவியினுடைய இறப்பு 2018ஆம் ஆண்டு இடம்பெறுகின்றது. ஒரு மிக நீண்ட போராட்டம் தன்னுடைய கணவரை வெளியில கொண்டு வர்றதுக்கு அவர் மேற்கொண்டிருந்தார். அவரால் இயலாம போய் கடைசியில உயிர் இழந்திருக்கக்கூடிய ஒரு துப்பாக்கிய நிலை ஏற்பட்டிருந்தது. 2018ஆம் ஆண்டு அவருடைய இறுதி நிகழ்வுக்கு ஆனந்த சுதாகரன் அவர்கள் பாதுகாப்போடு அழைத்து வரப்படுகிறார். அந்த தருணத்துல அவர் அவருடைய குழந்தைகளோடு எடுத்துக்கொண்ட புகைப்படம் இப்ப வரைக்கும் பல பேருடைய கண்கள்ல நிற்கிறது. அதுல முக்கியமா அவருடைய இறுதி சடங்கு முடிந்ததுக்கு பிறகு, மனைவியினுடைய இறுதி சடங்கு முடிந்ததுக்கு பிறகு அவரை அந்த காவல்துறையின் வாகனத்துல ஏற்றுகின்ற நேரம் அவருடைய பெண் குழந்தையும் அப்பாவோடு சேர்ந்து ஏறுறதுக்கு முற்பட்ட அந்த நிகழ்வு இப்ப வரைக்கும் அரசியல்ல பேசப்படுற ஒரு விஷயம். அந்த குழந்தைக்கு இப்ப 17 வயதும் ஆகிவிட்டது. ஆனால் இப்ப வரைக்கும் அவருடைய அப்பா வெளியில வரையில. இதுல முக்கியமான ஒரு விஷயம், அந்த சம்பவங்கள் இடம்பெறுகிற நேரம் அந்த காலப்பகுதியில் ஜனாதிபதியாக இருந்த மைத்ரிபால சிறிசேன அந்த குழந்தைகளை கூப்பிட்டு அந்த குழந்தைகளோட பேசி உங்களுடைய அப்பாவை நான் விடுதலை செய்கின்றேன் என்று அந்த குழந்தைகளுக்கு வாக்குறுதி வழங்கியிருந்தார். இலங்கையுடைய அரசியல்வாதிகள், முக்கியமாக சிங்கள அரசியல் தலைவர்கள் வழங்குகின்ற வாக்குறுதிகள் காற்றிலேயே பறந்து போகும் அப்படின்றதுக்கான உதாரணம் அந்த சம்பவம். ஏனென்றா இப்ப வரைக்கும் ஆனந்த சுதாகரன் அவர்கள் விடுதலை செய்யப்படவில்லை. எப்பயாவது அவருடைய பெயர் வருகின்ற நேரம் எங்களுடைய அரசியல்வாதிகளும் பெரிதாக பேசுவார்கள், உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று கோஷங்கள் எழுப்பப்படும். அது காலம் கடந்ததுக்கு பிறகு அப்படியே மறைந்து போய்விடும். அப்படியான நிகழ்வு தான் இப்ப மீண்டும் அவருடைய பெயரை உச்சரிக்க வைத்திருக்கிறது. அவருடைய குழந்தைகளை பராமரித்து வந்த அந்த குழந்தைகளுடைய அம்மம்மா, அதாவது ஆனந்த சுதாகரன் அவர்களுடைய மனைவியின் தாயார் 75வது வயதில் நேற்று கிளிநொச்சி மருத்துவமனையில உயிரிழந்திருக்கிறார். உடல்நலக்குறைவு காரணமாக அனுமதிக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில அவர் சிகிச்சை பலன் இல்லாமல் உயிரிழந்திருக்கின்ற ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்கின்றது. இது மீண்டும் ஒரு முறை உலுக்கி பார்த்திருக்கிறது இந்த அரசியல் கைதிகளுடைய விவகாரத்துல. இந்த விவகாரம் இனி பேசப்படும். ஆனந்த சுதாகரன் அவர்கள் விடுதலை செய்யப்படுவாரா இல்லையா, இப்ப இருக்கின்ற அரசியல்வாதிகள், இப்ப இருக்கிற அரசாங்கம் என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்க போகிறது என்பது தெரியாது. ஆனால் உண்மையிலேயே அந்த குழந்தைகளுக்கு பாதுகாப்பாக இருந்த அந்த குழந்தைகளை பராமரித்து வந்த ஒருவர் இறந்ததுக்கு பிறகு தந்தையும் தாயும் இல்லை, பராமரித்த அம்மாவும் இல்லை அப்படின்னே இப்போ இருக்கிற காலப்பகுதியில் அந்த குழந்தைகள், அந்த சிறுவர்கள் எப்படி இந்த சமூகத்தில் வாழப்போகின்றார்கள், எப்படி பாதுகாப்போடு இருக்க போகிறாங்க அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி. இந்த சூழ்நிலைகள் வருகின்ற நேரம் எங்களுடைய அரசியல்வாதிகள் சில வாய்ப்புகளை எப்படி பயன்படுத்திக் கொள்கின்றார்கள் என்பதையும் நாங்கள் பார்க்க வேண்டும். நேற்றைய தினம் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கும் அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையிலான ஒரு சந்திப்பு நிகழ்ந்திருந்தது. இந்த சந்திப்பின் போது முக்கியமாக ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் பேசப்படும் என்று ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஏனென்றால் அப்போதுதான் திருகோணமலையினுடைய விவகாரம் எல்லாம் இடம்பெற்றிருந்தது. ஆனால் நேற்று பேசப்பட்ட விஷயம் உண்மையிலேயே ஆக்கப்பூர்வமான விடயமாக இருந்ததா இல்லையா என்பது உங்களுடைய கண்ணோட்டத்தில் என்ன என்பதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நேற்றைய நாள் பேசப்படுகின்ற நேரத்துல முக்கியமாக பேசப்பட்ட விவகாரங்கள், ஏற்கனவே இந்த ஆட்சியாளர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக இந்த பழைய அரசியலமைப்பை மாற்ற வேண்டும், அதன் மூலமாகத்தான் தமிழ் மக்களுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குறுதி வழங்கியிருந்தார்கள். அந்த வாக்குறுதி பற்றி மீண்டும் பேசப்பட்டிருக்கிறது. அனுரகுமார திசாநாயக் அவர்களினால் மீண்டும் ஒரு வாக்குறுதி வழங்கப்பட்டிருக்கிறது. புதிய இந்த பழைய அரசியலமைப்பு எங்களுக்கு சரி வராது, புதிய அரசியலமைப்பை நாங்கள் உருவாக்குவோம், அதன் மூலமாக தமிழ் மக்களுடைய அரசியல் விவகாரங்களுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இந்த விவகாரம் வருகிற ஜனவரி மாதத்திலிருந்து நாங்கள் இது சார்ந்திருக்கின்ற பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிப்போம். அதே நேரம் மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும் என்பது பற்றிய விஷயங்களும் பேசப்பட்டிருக்கின்றது. இலங்கையில தமிழ் மக்களுடைய காணிகள் அரச கட்டுப்பாட்டில் இருக்கிற, முக்கியமாக படையினருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற காணிகள் விடுவிக்கப்படும், அதுக்கான நடவடிக்கைகள் எடுப்போம் அப்படின்ற விடயமும் திருகோணமலை விவகாரங்களும் ஆங்காங்கே பேசப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த விஷயங்கள் கவனத்தில் கொள்ளப்பட்டு சரியான தீர்வுகள் எடுக்கப்படும் என்று ஜனாதிபதி வாக்குறுதிகள் வழங்கியிருப்பதாக வெளியில வந்து அரசியல்வாதிகள், அதே நேரம் பத்திரிகைகள், இணைய ஊடகங்கள்ல வந்து செய்திகளை பார்க்குற நேரம் அறிய முடிந்தது. அதுல பேசப்பட்ட ஒரு விஷயமும் அரசியல் கைதிகளுடைய விவகாரம். ஆனால் யுத்தம் நிறைவடைந்து இத்தனை ஆண்டுகளுக்கு பிற்பட்டதுக்கு பிறகு ஒரு வாக்குறுதி வழங்கப்படுகிறது, அரசியல் மாறுகின்றது, ஒவ்வொரு ஆட்சியாளர்கள் வருகிறாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் அரசியல் கைதிகளுக்கான விடுதலை இல்லை. ஆனால் மிகப்பெரிய கொலை குற்றச்சாட்டுகள் செய்தவர்கள் கூட ஜனாதிபதியினுடைய பொது மன்னிப்பில் வெளியில வருகின்ற தருணங்கள் இலங்கையினுடைய வரலாற்றில் பதிவாக இருக்கிறது. இந்த வாக்குறுதிகளை வச்சுக்கொண்டு இதே பிரச்சனைகள் காலாகாலமாக தமிழ் மக்களுக்கு இருக்கிறது. இதே பிரச்சனைகளை வைத்துக்கொண்டுதான் காலாகாலமாக இலங்கையினுடைய அரசியலும் தமிழ் அரசியல்வாதிகளுடைய அரசியலும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறதையும் எங்களால் பார்க்க முடிகிறது. இந்த விவகாரங்கள் இப்ப இலங்கையில பேசப்படுகிற நேரம் அடுத்த பக்கமாக கண்டிப்பாக இதுக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு என்பது கிளம்பும். கனடாவில் ஒரு வரலாற்று நிகழ்வு என்பது அரங்கேறி இருக்கின்றது. முதல் முதலாக இலங்கையில முக்கியமாக தமிழ் மக்களுடைய தமிழீழ தேசிய கொடியை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்த நாடாக இப்போ கனடாவினுடைய பிரம்டன் நகரம் மாறி இருக்கிறது. கனடாவினுடைய பிரம்டன் பகுதியில ஏற்கனவே நீங்க அறிந்த விஷயம், தமிழீழ மாவீரர் நினைவு தூபி என்பது அமைக்கப்பட்டிருந்தது. இதுக்கும் கடும் எதிர்ப்பு இலங்கை சார்பாக வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. அதெல்லாம் அவர்கள் பெரிதாக கண்டுகொள்ளவில்லை.
ஆனால் இலங்கையினுடைய தமிழ் மக்களுடைய விவகாரத்துல அதிகளவாக குரல் கொடுக்கின்ற நாடுல கனடாவும் ஒன்று. இலங்கையில இன அழிப்பு இடம்பெற்றதை உறுதி செய்து அது இன அழிப்பு அப்படின்னு சொல்லி கண்டித்த நாடும் கனடாவாக இருந்தது. தமிழ் மக்களுக்கான ஒவ்வொரு உரிமைகளையும் இங்கு நடக்கிற நேரம் மாவீரன் நினைவேந்தல் நிகழ்வுகளாக இருக்கட்டும், மே 18 நிகழ்வுகளாக இருக்கட்டும், இதையெல்லாம் சரியான முறையில அங்கீகரித்து கண்டிக்கின்ற ஒரு நாடாக கனடா இருந்து வந்தது. இந்த நிலையில மீண்டும் கனடா ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது. இலங்கையுடைய தமிழீழ தேசிய கொடி, அந்த தேசிய கொடி அதிகாரப்பூர்வ கொடியாக அங்கீகரித்து வருகின்ற நாளைய தினம் 21ஆம் தேதி காலை 9 மணி அளவில் அந்த கொடி அதிகாரப்பூர்வமாக பிரம்டனுடைய மேயரினால் ஏற்றப்பட போகிறது. இந்த நிகழ்வு உலக வரலாற்றில் இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காக இல்லாட்டி ஒரு குடியுரிமை போராட்டத்தை நடத்துகின்ற தமிழ் மக்களுடைய ஒரு வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு மைல்கல்லாக இல்லாட்டி ஒரு மிகப்பெரிய விஷயமாக இது மாறி இருக்கின்றது. இது பற்றி கண்டிப்பாக இந்த சிங்கள அரசியல்வாதிகள் அவர்களுடைய கருத்துக்களை காழ்ப்புணர்வுகளை கொட்ட ஆரம்பிப்பார்கள். எந்த விதமான மாற்று கருத்துக்களும் கிடையாது. இது பற்றி, அதாவது கனடா தமிழீழ தேசிய கொடியை அங்கீகரித்தது பற்றியும், ஆனந்த சுதாகரன் அவர்களுடைய விவகாரம், அரசியல் கைதிகளுடைய விவகாரம், முக்கியமாக அனுரகுமார திசாநாயக்கவோடு தமிழ் தரப்பு சந்தித்த நேரத்தில் அவர்கள் பேசிய விஷயங்கள்ல என்னெல்லாம் பேசியிருக்க வேண்டும், எவ்வளவு அழுத்தங்கள் பிரயோகித்திருக்கணும் என்று நீங்க நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.